டேய், உங்களுக்கு இருக்கிறது மரமண்டை இல்லைடா, மயிர் மண்டை. நன்றி, வணக்கம்.
உறவுகளே, இன்னும் பத்து நிமிடம். இப்பொழுது திருவள்ளுவர் திருத்தணி.
இனிமேதான் ஏய் ஒளி வாங்கிட்டுங்க, இனிமேதான் முக்கியமானது இருக்கு. முக்கியமான செய்தி இருக்கு. பாக்குறான் ஒருத்தர்லாம், பெரியார் மயிரை ஒருவனும் முழுங்க முடியாது, வேற எவனும் முழுங்க முடியாது. ஏன்? அவனே உட்காந்து பிடிங்கிடுவான். அவன் அவன் என்ன நான் மனசுல வச்சுட்டு பேசுறாப்ல, எவனும் முழுங்க முடியாது. ஏன்? அதை நாங்களே உட்காந்து பிடிங்கிடுவோம். போடாடே போடா, மயிரை பிடுங்குற வேலை தான்டா உனக்கு தெரியும், வேற என்னடா தெரியும்? வேற என்ன தெரியும்? மரம் நடிக டேய், எத்தனை தலைவன்டா அவன் பிறந்த நாளைக்கு இலவசமா எல்லாருக்கும் திருமணம் பண்ணி வச்சேடா. அறுபத்தொன்பது வயசு, அறுபத்தொன்பது மரம் அதை நட்டியாடா? நட்டியா? ஒரு கோடி தொண்டன் குடுங்கடா. வருஷத்துக்கு உன் தலைவன் பிறந்த நாள் ஒவ்வொரு தொண்டனும் ஒரு மரம் நட்டாலும் ஒரு கோடி மரம்டா. பிக்காளிப்ப பிக்காளிப்ப. என் அப்பன் சொல்றான்டாடா, ஆறு கோடி மக்கள் நட்டா ஆறு கோடி மரம்டா, ரெண்டு நட்டா பன்னெண்டு கோடி மரம்டா. பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா. பசுங்காடாக என் தாய் தமிழ்நாட்டை மாத்திர முடியும். மாத்தோண்டா இந்த மகன். இவ்வளவு சொல்லித்தருது மரம் பயிச்சிருச்சு பிள்ளைகளுக்கு. இருங்க இருங்க இருங்க, இவ்வளவு சொல்லித்தருது மரம். கடைசியா சொல்லணும்ல, மரம் இந்த பேசுறா சொல்றா சொல்றாங்குது. இரு சொல்றேன், கோச்சுக்காத இரு சொல்றேங்கிறல்ல. ஏ இது இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இதுக்கு I am I am not a response. ஆமாம், அப்போ என்ன சொல்லுது அது? இது வந்து இது சொல்லுங்க, சொல்லிடுறேன். ஏன்னா நான் இவ்வளவு சொல்கிறேன், இவ்வளவு அறிவோடு பேசுகிறேன், உங்களுக்கு எல்லாம் தர்றேன். உங்களுக்கு கனி தர்றேன், காற்று தர்றேன், நீர் தர்றேன், மழை தர்றேன், நிழல் தர்றேன், வீடு கட்ட பலகை தர்றேன், கட்டை எல்லாம் தாரேன். ஆனால் நீங்கள் எவனையாவது திட்டணும், உங்களுக்குள்ள அறிவு இல்லைன்னா அவனை திட்டுறதுக்கு ஏன்டா என்னைய சொல்லி சொல்லி திட்டுறீங்க? என்னைய வந்து அவனுக்கு மூளை வேலை செய்யலைன்னா அவனை வந்து எப்படியா வேற பேர் என்னை மரமண்டை மரமண்டை மரமண்டது ஏன்டா ஏன்டா என்னைய கவலைப்படுத்துறீங்க? அதுக்கு நன்றி கடனாடா? இவ்வளவு செய்யற எனக்கு நன்றி கடனா? மரமண்டை மரமண்டைன்னு திட்டுறதுக்காடா உங்களை இப்படி வளர்த்துருக்கேன்? டேய், உங்களுக்கு இருக்கிறது மரமண்டை இல்லைடா, மயிர் மண்டை. நன்றி, வணக்கம்.
உறவுகளே, இன்னும் பத்து நிமிடம். இப்பொழுது திருவள்ளுவர் திருத்தணி.
இனிமேதான் ஏய் ஒளி வாங்கிட்டு இனிமேதான் முக்கியமானது இருக்கு, முக்கியமான செய்தி இருக்கு. இங்க பாருங்க, வருகிற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே என்னுடைய அன்பு தம்பி தலைமை நிலைய செயலர் திருவள்ளூர் மாவட்டத்திலே தம்பி செந்தில் செந்தில் அவர்கள் என் தம்பி என் தம்பி செந்தில் அவர்கள் விவசாயி சின்னத்திலே திருவள்ளூர் மாவட்டத்திலே வேட்பாளராக போட்டியிடுகிறார்.
உறவுகளே.
அந்த திருத்தணி திருத்தணி தொகுதியில என்னுடைய தம்பி சந்திரன் அவர்கள் விவசாய சின்னம் விவசாய சின்னத்திலே வேட்பாளராக போட்டியிடுகிறார். என் அன்பு சொந்தங்கள், நாம் தமிழர் கட்சியின் வெற்றியாக பார்க்காமல் தமிழ் பேரினத்தின் வெற்றி, அரசியல் மாற்றத்திற்கான வெற்றி, எளிய மக்கள் அவர்களுக்கான அதிகாரத்திற்கான வெற்றி என்று நினைவில் வைத்துக்கொண்டு விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ஒரு நாட்டில் ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அது நாடல்ல, சுடுகாடு. விவசாயிக்கு வாக்களியுங்கள், அவனும் வாழ்வான், நம்மையும் வாழ வைப்பான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.